Nee Naan Kaadhal சீரியல்ல abi சுந்தரி அந்த ஜோசியக்காரர்கிட்ட பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அத நம்ம abi வந்து அரையும் குறையுமா பாக்குறாங்க. அதாவது யாருக்கிட்ட பணம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது அபிக்கு தெரியல. ஆனா யாருக்கோ பணம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. அந்த ஜோசியக்காரர் வந்து பாத்தீங்கன்னா சுந்தரி கிட்ட அவ்வப்போது பிளாக்மெயில் பண்ணி பணம் கேட்டுக்கிட்டே இருக்கிறாப்லையாட்டுக்கு. ஏன்னா பொய்யா சொல்லியிருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லி anu ஆகாஷ் கல்யாணத்துல. அதனால அந்த ஜோசியக்காரர் அவ்வப்போது சுந்தரி கிட்ட பணத்தை கறந்துக்கிட்டே இருக்காங்களாட்டுக்கு. ஸோ இப்போ அபிக்கு இப்போ என்ன ஒண்ணுமே புரியல. ஆனா யாருக்கிட்டயோ மாட்டிக்கிட்டாங்க சுந்தரி அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சிருக்கு. அதே யோசனையிலேயே ரூம்ல உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம raghav வராப்புல. raghav வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா சுந்தரி பத்தின விஷயத்த சொல்லி பாக்குறாங்க. உனக்கு எதுக்கு இந்த பிரச்சனை, அவங்க யாருக்கு வேணுமானாலும் பணம் கொடுப்பாங்க, அதனால உனக்கு என்ன வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து கண்டுக்காம சொல்லிட்டாங்க. சரி எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு அபியும் அதை விட்டுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம abi அப்படியே வெளியில போறாங்க. அங்க வந்து நம்ம முரளியும் சுந்தரியும் பேசிக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத abi பாக்குறாங்க. ஆனா என்ன பேசிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல, நமக்கு காமிக்கிறாங்க. முரளி வந்து இதுக்கப்புறமும் அந்த abi raghav கூட இருக்கிறது எனக்கு சுத்தமாவே பிடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. இங்க முரளி வந்து டக்குன்னு அபியை பார்த்துறாப்புல. அபியை பார்த்துக்கிட்ட உடனே அப்படியே பேச்சை மாத்திட்டு என்கிட்ட பழசப்படுத்தி ஞாபகப்படுத்தாதீங்க அத்தை அப்படின்னு தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒரு டிராமாவை போட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் ரூமுக்குள்ள வர நம்ம abi வந்து பாத்தீங்கன்னா நம்ம raghav லேப்டாப்பை தன்னோட நெஞ்சு மேலேயே வச்சுக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதை கவனிக்கிற நம்ம abi வந்து லேப்டாப் எடுத்து அந்த பேக்ல வைக்கிறாப்புல. அப்ப மீண்டும் அந்த டைரியை கவனிச்சு அந்த டைரியை எடுத்து படிக்கலாம் அப்படின்னு போறாங்க. அந்த நேரம் பார்த்து raghav கரெக்டா முழிச்சுக்கிறாப்புல. raghav எதுக்காக முழிச்சிருக்கிறாப்புல அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருக்கு வயித்தை ரொம்பவுமே வலிக்க ஆரம்பிச்சிருச்சாட்டுக்கு. அந்த நேரம் பார்த்து டைரியை எப்படியோ கீழே போட்டுறாங்க abi. ஸோ டைரி கையில இல்லாதனால ராகவுக்கு எதுவும் தெரியல, அவர் பாத்ரூமுக்கு போயிடுறாரு. அந்த நேரம் பார்த்து டைரி எடுத்து திருப்பியும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பேக்குள்ளாரியே வச்சிடுறாங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே anu ஆகாஷை காமிக்கிறாங்க. இப்போ anu தான் வந்து கேட்ரிங் எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டாங்க இல்லையா, அதனால ஜாப்புக்கு அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஆகாஷ் கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் என் வேலையை பார்த்துக்கிட்டு நான் போக போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஆகாஷுக்கு பயங்கரமா கோபம் வேறையா வருது. இங்க ராகவும் வந்து பாத்தீங்கன்னா பாத்ரூம்லாம் போயிட்டு அப்படியே வெளியில வராப்புல. இனி எபிசோடு இவ்வளவுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.